ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. வாமதேவரை பார்த்து சுப்பிரமணியர் சொல்ல ஆரம்பிச்சார். வாமதேவரே, நீங்க சிவபெருமான் கிட்ட அளவு கடந்த பக்தி உள்ளவர், சிவ ஞானிகள்லயே ரொம்ப மேன்மையானவர். மூணு உலகங்கள்லையும் உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை. நீங்க எல்லாம் தெரிஞ்சவர். இருந்தாலும் உலகத்துல இருக்கவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நீங்க கேட்டதை சொல்றேன். இந்த உலகத்துல இருக்கிறவங்க தத்துவங்களையும் சாஸ்திரங்களையும் படிச்சு தெரிஞ்சுக்க விரும்புறாங்க. அப்புறம் அந்த மாயையிலேயே மாட்டிக்கிறாங்க. பரமசிவத்தை அடையாம தன்னைய அறியாமையே அழிஞ்சு போறாங்க. இத என்னோட வலது கையை உயர்த்தி உண்மையா சொல்றேன். எல்லா உபனிஷத்துகளும் பரமசிவமே பிரணவத்தோட அர்த்தம்னு முறையிடுது. அந்த பிரணவ ஸ்வரூபியான பரமசிவன் நம்ம மனம் வாக்குகளுக்கு எட்டாதவர். அவர் ஆனந்த ஸ்வரூபம், ஞான ஸ்வரூபம், நிர்பய ஸ்வரூபம். அவர்கிட்ட இருந்துதான் எல்லா உலகங்களும் விஷ்ணு, பிரம்மா, ருத்ரனும் உதிக்கிறாங்க. அவர்கிட்ட இருந்து எல்லாம் தோன்றினாலும் அவர் எதுக்கிட்ட இருந்தும் யார்கிட்ட இருந்தும் பிறக்கல. அவரோட உடல் தேஜஸ், மின்னல், சூரியன், சந்திரன், அக்னி இது எல்லாத்தோட ஒளியை காட்டிலும் மகத்தானது. அவரோட தேஜஸ்னால தான் எல்லாமே பிரகாசிக்குது. அவர் எல்லா ஐஸ்வர்யங்களோடையும் கூடி இருக்கிறவர். அதனாலதான் சர்வேஸ்வரர்னு சொல்றோம். தாமரை மாதிரி இருக்க நம்ம ஹிருதயத்துல உள்ள வெட்ட வெளிய தகர ஆகாசம்னு சொல்லுவோம். அந்த தகர ஆகாச மத்தியில இருக்கிறவர். மோட்சமடைய விரும்புறவங்க அவரை தியானிக்கணும். அவரோட பராசக்தி மனோகரியாவும் குணங்கள் அற்றவங்களாவும் உருவம் இல்லாதவங்களாவும் பிரகாசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சக்தி கிட்ட இருந்துதான் இந்த பிரபஞ்சம் விருத்தியாச்சு. பரமசிவனருக்கு மூணு வித உருவங்கள் இருக்கு. அது ஸ்தூலம், சூக்ஷ்மம், பரம். எல்லா தேவர்களுக்கும் அதிதேவராகவும் உருவமற்றவராகவும் அனாதியாகவும் ஞான கிரியா ஸ்வரூபமாகவும் இருக்கிறவர் பரமேஸ்வரர். அவரோட மூர்த்தம் சதாசிவம். அஞ்சு அம்சங்களை குறிக்கிற சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம்ங்கிற அஞ்சு முகங்களை கொண்ட பஞ்ச பிரம்ம ஸ்வரூபி. சுத்த ஸ்படிக நிறத்துல இருக்கிறவர். சந்திரனை போல குளிர்ந்த பார்வையும் அஞ்சு முகங்களும் பத்து கைகளும் பதினஞ்சு கண்களும் ஈசான மகுடமும் தத்புருஷ முகமும் அகோர இதயமும் வாமதேவ குஹ்யமும் சத்யோஜாத பாதமும் சர்வஜ துவாதிஷ்ட சக்திகளோட கூடிய உடம்பும் உடையவரா தன்னை உபாசிக்கிறவங்க இதயத்துல பிரகாசிக்கிறார்.
அவரோட சக்தியான மனோன்மணிக்கு தன்னோட இடது பாகத்தை பகிர்ந்து கொடுத்தவர். அவரோட தனித்தன்மை மற்றும் முழுமையையும் எடுத்து சொல்றேன். வாமதேவரே, இந்த உலகத்துல அந்தணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்ரர்னு நாலு வர்ணத்தவங்க இருக்கிறாங்க. இதுல முதல் மூணு வர்ணத்தவங்க வேத அத்தியாயனம் செய்யணும். நாலாவது வர்ணத்தவங்க அதை கேட்கணும். முதல் மூணு வர்ணத்தவங்க அதுல இருக்க தர்மங்களை மட்டும்தான் அனுஷ்டிக்கணும். அது முக்கியம். ஸ்ருதி ஸ்மிருதிகள்ல சொல்லி இருக்கிற வர்ணாசிரம தர்மங்களை தவறாம பின்பற்றி பரமேஸ்வரரை பூஜை செஞ்சு நிறைய முனிவர்கள் சாயுஜ்ய பதவியை அடைஞ்சிருக்காங்க. பிரம்மச்சரியத்துல ரிஷி கடனையும், யஜ்ஞத்தால தேவர் கடனையும், சார்த்தத்தால பிதுர்கடனையும் முடிக்கணும்னு வேதம் சொல்லுது. இப்படி மூணு கடன்களையும் விலக்கி கிரகஸ்தாசிரமத்தை அடைஞ்சு மனைவியோட வனத்தை அடைஞ்சு புலனடக்கத்தோட சீதோஷணங்களை சகிச்சுட்டு உணவை மட்டுப்படுத்தி தவத்திலிருந்து மனசை ஒருநிலைப்படுத்தி ஒழுக்க நெறிகளை பின்பற்றணும். இப்படி பயிற்சி பண்ணினா புத்தி ஒடுங்கும். இப்படி சுத்த ஆத்மாவா ஆகி எல்லா கர்மங்களையும் விட்டுட்டு ஞான பூஜையை செய்யணும். இதனால சிவ ஞானத்தை அடைஞ்சு ஜீவன் முக்தர்களா பிரம்மானந்தத்தை அனுபவிப்பாங்க. அப்படி ஜீவன் முக்தி அடைய சிவஞானம் உண்டாகணும். அது அடைய உத்தமமான ஒரு ஆசிரியரை தெரிஞ்சுக்கணும். அவர் சர்வ சாஸ்திரங்களையும் உணர்ந்து வேதாந்தத்தோட கரையை உணர்ந்தவராகவும் புத்திமானாவும் உத்தம குலத்துல உதிச்சவராகவும் உலக பற்றுக்களை திறந்து ஒழுக்கம் நிறைஞ்ச முனிவராகவும் இருக்கணும். அப்பேற்பட்டவரை போற்றி விழுந்து கும்பிட்டு சந்தோஷப்படுத்தணும். சிவபெருமானே குரு, குருவே சிவபெருமான்னு ரெண்டு பேருக்கும் நடுவுலையும் எந்த பேதமும் இல்லைன்னு பாவிக்கணும். தனக்கு பிரணவத்தோட அர்த்தத்தை உணர்த்தணும்னு கேட்டு அவரோட திருவருளை அடையணும். பன்னெண்டு நாள் பாலை குடிச்சு சுக்லபக்ஷ சதுர்த்தி திதியிலையோ தசமி திதியிலையோ காலையில எழுந்து நியமத்தோட குளிச்சு சுத்தமான துணிமணிகளை போட்டுட்டு நித்திய கர்மங்களை முடிச்சு ஒரே மனசோட குருவை கும்பிட்டு அழைச்சு நாந்தி சிரார்த்தம் செய்யணும். முன்னோர்களை கும்பிட்டு அவங்க ஆசீர்வாதத்தோட சுப காரியத்தை தொடங்கிறது தான் நாந்தி சிரார்த்தம். அந்த பூஜையில சத்தியவசுங்கிற விசுவே தேவர்களை பூஜை செய்யணும். தேவ சிரார்த்தத்துல பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர்களையும், ரிஷி சிரார்த்தத்துல தேவர்களையும் மனுஷங்களையும், திவ்ய சிரார்த்தத்துல வசுருத்ர ஆதித்யர்களையும், மனுஷ சிரார்த்தத்துல ஜனகர் முதலான முனிவர்களையும், பூத சிரார்த்தத்துல பஞ்சமகா பூதங்களையும், பிதுர் சிரார்த்தத்துல அப்பாவையும் அவரோட அப்பாவையும் அவரோட அப்பாவையும், மாத்தூர் சிரார்த்தத்துல அம்மாவையும் அப்பாவோட அம்மாவையும் அவங்க அம்மாவையும், ஆன்ம சிரார்த்தத்துல தனக்கு தானும் முன்னாடி சொன்ன அப்பாவோட அப்பாவையும் அவங்க அப்பாவையும் அவங்க பத்தினிகளோட பூஜை செய்யணும். அம்மாவை பெத்த பாட்டன் சிரார்த்தத்துல அவரையும் அவங்க அப்பாவையும் அவங்க அப்பாவையும் பூஜை செய்யணும். இந்த சிரார்த்தங்கள் எல்லாத்துலேயும் விசுவே தேவர்களை பூஜை செய்யணும். சிரார்த்தத்துல குறைஞ்சது ரெண்டு அந்தணர்களையாவது வர சொல்லி சுத்தமான தண்ணியால அவங்க பாதத்தை கழுவணும். எல்லா சம்பத்துக்களை அடையிறதுக்கு காரணமாகவும் ஆபத்துக்கள்ல இருந்து காக்கிற அரணாவும் இருக்கிற அவரோட பாத தூளிகள் என்ன ரட்சிக்கட்டும்னு கும்பிட்டு அந்த நல்ல தண்ணியை கொஞ்சம் எடுத்து தலையில தெளிச்சுட்டு அந்த வேதியரை கும்பிடணும். மனசுல பரமசிவனை தியானம் செஞ்சு கிழக்கு முகமா நல்ல ஆசனத்துல உட்கார்ந்து ஆசாமணியம் செஞ்சு தூய்மையான பூணூல் போட்டுட்டு பவித்ரம் போட்டுட்டு பிராணாயாமம் செஞ்சு மாச திதிகளை சொல்லி நான் வைஸ்வ தேவாதி ப பலிகளையும் அஷ்டவித சிரார்த்தங்களையும் அக்னி மூலமா செஞ்சு முடிச்சு சந்நியாசம் பெற போறேன், நீங்க அனுமதி கொடுக்கணும்னு அவர் விருப்பத்தை தெரிஞ்சு விசுவே தேவார்த்தமா பிராமணர்களை நியமிச்சு விசுவே தேவர்களையும் பித்துர் மாத்ரு மாதாமக வர்க்கங்களையும் அந்த பிராமணர்கள் கிட்ட ஆவாகனம் செஞ்சு முறைப்படி ஹோமம் செய்யணும். புனிதமான வாழை இலையில அறுசுவை பதார்த்தங்களையும் அன்னம் பலகாரம் முதலானதையும் படைச்சு அவங்கவங்க ஆச்சார முறைப்படி அவங்க சூத்திரத்துக்கு ஏத்த மாதிரி பேர் கோத்திரங்களை சொல்லி பித்ருக்களுக்காக தர்மம் செய்கிறேன்னு தேவர்களுக்கு அட்சதையும் பித்ருக்களுக்கு எள்ளும் தண்ணியும் சேர்த்து தேவர்களுக்கு ஸ்வாகானும் பித்ருக்களுக்கு ஸ்வதானும் சொல்லி தர்மம் செய்யணும். எந்த பரமசிவனோட திருவடி தாமரைய நினைச்ச உடனே அவரோட திருநாமத்தை ஜெபிச்ச உடனே எல்லாம் பூர்த்தியாகுமோ அந்த சாம்ப சிவனை இந்த கர்மம் சம்பூர்ண பயனடைய நமஸ்காரம் செய்கிறேன்னு பணிஞ்சு கும்பிடணும். நான் செய்கிற நாந்தி சிரார்த்தத்தை நீங்க அங்கீகரிக்கணும்னு சொல்லி அன்னம் பரிமாறணும். அப்போ ருத்ரம், நமகம், சமகம், புருஷ சூக்தம், பஞ்ச பிரம்ம மந்திரங்களை பாராயணம் செய்யணும். திரும்பியும் அந்தணர்கள் கையில உத்தர போஜனம் கொடுத்து அவங்கள எழுந்திருக்க சொல்லி கை கால் சுத்தம் செஞ்சு தானும் பரிசுத்தம் செஞ்சுக்கணும். எல்லாரும் ஆசாமணியம் செஞ்சு ஹோமஸ்தானத்துல கிழக்க திவ்யமான ஆசனத்துல உட்காரணும். பிராணாயாமம் செஞ்சு நான் செஞ்ச பித்ரு சிரார்த்தத்தோட ஒரு பகுதியா பிண்ட பிரதானம் கொடுக்கறதால அதை உட்கொள்ளணும்னு பித்துர்களை கும்பிட்டு அவங்கவுங்க சூத்திரப்படி பிதுர்களை ஆவாகனம் செஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் முறைப்படி பிண்டதானம் செஞ்சு பரமாத்மாவான பரமசிவனை இதய கமலத்துல தியானம் செஞ்சு முன்ன சொன்ன மாதிரி மந்திரத்தை சொல்லி தன் சக்திக்கு தக்கபடி அந்தணர்களுக்கு தட்சணை கொடுத்து பிரதட்சணை செஞ்சு கும்பிடணும். பிண்ட பிரசாதத்தை பசுக்களுக்கோ தண்ணியிலையோ விட்டுடணும். புண்ணியார்ஜனம் செஞ்சு நெருக்கமான உறவினர்கள் நண்பர்களோட எஞ்சின அன்னத்தை சாப்பிடணும். அன்னைக்கு முழுசும் சிவ தியானத்துல இருந்து மறுநாள் காலையில நித்திய கர்மங்களை முடிச்சு புண்ணிய தீர்த்தமாடி சுத்தமான துணிமணிகளை போட்டுட்டு ரெண்டு தடவை ஆசாமணியம் செஞ்சு மௌன விரதம் இருந்து திருநூறு பூசி அந்தணர்களோட புண்ணியார்ஜனம் செஞ்சு தீர்த்தத்தால புரோக்ஷணம் செய்யணும். மிச்சம் இருக்க ஹோம திரவியங்களை தட்சணையோட சிவஸ்வரூபமான குருவுக்கு துணிமணிகளோட கொடுத்து சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடணும். புது கடிசூத்திரம், கௌபீனம், வஸ்திரம், தண்டம், கமண்டலம், சமித்து முதலானதை எடுத்துட்டு கடற்கரை, நதிக்கரை, மலை அடிவாரம், சிவன் கோயில், ரிஷிகள் இருக்க ஆசிரமம், பசுக்கள் கற்ற இடம் அல்லது தூய்மையான ஏதாவது ஒரு இடம், இங்க ஆசாமணியம் செஞ்சு மானசீகமா தேவி மந்திரத்தையும் பஞ்ச பிரம்ம மந்திரத்தையும் ஓங்காரத்தோட மூணு தடவை ஜபிச்சு நாலு வேதங்களோட ஆதியையும் பீஜாட்சரங்களோட சேர்த்து ஜபிக்கணும். அப்புறம் தர்மசாஸ்திரத்தோட அடியையும் வேதாந்த சூத்திரத்தோட அடியையும் ஜபிக்கணும். சுப்பிரமணியர் வாமதேவருக்கு சொல்ற இந்த பூஜை முறைகளை தொடர்ந்து அடுத்த பகுதியிலையும் பார்ப்போம்.